வேண்டுகளுக்கு முதல் சாவத்திரி தீரத்தில் இவ்வாறான மணல் அகல்கள் கல் அகல்கள் நடைபெற்றுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிழங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவத்திரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவத்திரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார் அதே நிமித்தம் நான் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவச்சிரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இந்த இதை பரிசோதித்த போது அது ஜாழ்ப்பாணத்தில் இருந்து செல்லும் தனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல் ரூட் பொமிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெண்டு ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார் அதே நிமித்தம் உடனடியாக சாவச்சிரி போலீஸ் நாரை நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன் ஏனென்றால் உமது பிரதத்தில் நான் சென்ற சமயம் சாவச்சேரிக்கு சென்று பார்வையிட்ட போது உண்மையாக பத்து பதினைந்து அடிக்கு மேலான ஆழங்களை தோண்டி இவ்வாறான மணல் அகழ்வுகள் நடைபெற்று வருகிறது இதை இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்ற திசா நாயக்கா தோழரவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது இவ்வாறான ஆழமான மண்ணுவு நடைபெறும் பட்சத்தில் எதிர்களின் காலத்தில் சாவத்திரி பிரதேசமானது உப்பு நீர உகந்த நீராக மாறும் அதனால் நாங்கள் எதிரும் காலத்தில் இவ்வாறு நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம் முன்னே அரசியல்வாதிகள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம் ஏனென்றால் இவ்வாறுகளும் போது சாவச்சேரியிலிருந்து பிரதேச உறுப்பினர்களும் கண்டும் காணாத வகையில் இருந்தனர் நாங்கள் கண்டிப்பாக இந்த சாவச்செறி மக்களை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்த சாவச்செறி மண்ணை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எமது ஆட்சி காலத்தில் கடமையை பெற்றுள்ளோம்